ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னென்னா, இன்றைக்கி வந்து இது வரைக்கும் போடாத ஒரு செக்ஷன் வந்து நான் நம்ம வீடியோவில் போட போகிற ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஏன் அப்படின்னா, இந்த விஷயத்த நான் போடணுங்கிற தாட்டே இல்லை. பட் இந்த விஷயம் கிடைச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு கிடைச்ச இந்த விஷயத்த என்னோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோயர்ஸ்க்கு நான் தெரியப்படுத்தணும் அப்படின்னு விரும்பினேன். நான் என்ன ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களை தெரியப்படுத்துறதுல எனக்கு சின்ன சந்தோஷம். ஒன்றும் இல்லைங்க, சிவகாளி ஆரக்கல் கார்ட்ஸ் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் என்கிட்ட இருக்கிற கார்ட்ஸ் எல்லாமே டிவினிட்டி கார்ட்ஸ் தான். ஆனால் இந்த கார்டை தொடும்போதும் சரி, அதை எடுக்கும்போதும் சரி, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததுங்க மெசேஜ். ஸோ உடனே வந்து ரீடிங்லாம் வந்து நான் இதை கொடுக்க முடியாது. ஏன்னா இது நிறையா பேர் கைப்பட்டு வந்திருக்கு. ஸோ இதை வந்து எனர்ஜைஸ் பண்ணி இதை கிளன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் ரீடிங் எடுக்க முடியும். எப்போ உத்தரவு வருதோ அப்போ வந்து நான் உங்களுக்கு ரீடிங் கொடுக்குறேன். இந்த கார்டு வந்து சிவனோட சக்தியும் சொல்லுது, காளி அப்படிங்கிறது பார்வதியினுடைய அம்சம்தான். அதனால ரெண்டு பேரோட பவர்ஃபுல்லான மெசேஜுங்க, பவர்ஃபுல்லான கைடன்ஸ் வரப்போகுது. நான் இதை இன்னும் கிளென்ஸ் பண்ணி மெடிடேஷனில் வச்சு கடவுள்கிட்ட வச்சு ப்ரேயர் பண்ணிவிட்டு இது இன்னும் சூப்பராக பவர்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எனர்ஜி வைஸ் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு தேவைப்படுற கைடன்ஸ் கிடைக்கும். அது வரைக்கும் இது சாமிக்கிட்ட இருக்கட்டும். கிளென்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ரீடிங் போடுறேன். கடவுள் வந்து சிவனையும் சரி, இப்போ சக்தியும் சரி, இவங்க ரெண்டு பேரையுமே பிரிக்க முடியாது. இவங்க என்னைக்கு வந்து பிரிக்கப்படுறாங்களோ அன்றைக்கி இந்த உலகமே அழிஞ்சு போயிடுங்க. சிவனும் சக்தி ரெண்டுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அந்த டுகெதர்னஸ், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அப்படிப்பட்ட கார்ட்ஸ் வந்திருக்கு. அதோட ரீடிங்ஸ் என்னன்னு வரப்போகிற செக்ஷனில் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். Thank you.